உதயநிதி ஒரு ஆபாச பேச்சாளராக திரு எடப்பாடியை பத்தி கேவலமா பேசுறாரு. அதே போல இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை புகழ்ந்து பேசுறாரு. அவ்வளவு கீழ்த்தரமான ஆபாச பேச்சாளர் நடிகர் விஜய் இப்ப தமிழ் வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்காருங்க. அதுல அவர் ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஆனால் தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து கிடையாதுங்க. ஏங்க நீங்க எல்லாம் தமிழர்களா இல்லைங்களாங்க? மக்கள் சர்ச்சுக்கு கொடுக்கிற காணிக்கையை எடுத்து திமுக இளைஞர் சபைக்கு, இளைஞர் அணிக்கு எப்படி பணம் கொடுக்கலாம்னு தெரியும். தமிழ் மக்களுடைய நம்பிக்கைகளை இழிவுபடுத்துறது தான் திராவிட பண்ணையாரியம் அப்படின்னு ஆயிருக்கு. சனாதன வழக்குல அவர் பேர்ல வழக்கு வந்துருச்சுன்ன உடனே தான் அரசியலை விட்டே விலகிட்டு தன்னுடைய பிசினஸ் மாத்திரம் பாத்துக்கிறேன்னு சொன்னாராம். ஆனால் ஜாதகம் பார்க்கப்பட்டப்போ இவருடைய ஜாதகம் தான் ஸ்டாலினியே சீஃப் மினிஸ்டரா வச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுனால அவர் தாயார் வேண்டுகோளுக்கு எனக்கு அப்ப என்ன டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்கணும்னு கேட்டுக்கிட்டு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இரண்டு பேருடைய மொத்த சொத்தே 6 கோடி ரூபாய் தான். ஆனால் இவருடைய 2021 தேர்தல் அபிடவிட்ல ஸ்னோ ஹவுசிங்க்கு நான் கொடுத்த வட்டி இல்லா கடன் காட்டியிருக்கார். இப்ப 11 கோடி ரூபாய் எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியாது. திரு உதயநிதி தமிழ்ல பேசினதை இங்கிலீஷ் டிரான்ஸ்கிரிப்ட ஜட்மெண்ட்ல போட்டாரு. இப்போ எந்த ஹைகோர்ட்ல போனாலும் இவர் பேசியது ஆத்தென்டிக்காக ஜட்மெண்ட்ல இருக்கு. இந்த வழக்குகள் முறையாக நடந்தால் இவர் தன்னுடைய பதவி பிரமாணத்தை மீறியதால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு மீண்டும் 6 ஆண்டுகள் போட்டியிட முடியாதுன்னு கூட வரலாம். ஈவே ராமசாமியார் தன்னுடைய கடைசி பேச்சில் கூட சொன்னது 5 கொள்கைங்க. அவர் சொன்னது மதம் ஒழியணும், கடவுள் ஒழியணும், பாப்பா ஒழியணும், காங்கிரஸ் ஒழியணும், காந்தி புகழ் ஒழியணும். திமுக காரர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக கள்ளச்சாராயம் ஆறாக ஓடுகிறது. 63 பேர் கள்ளக்குறிச்சியில இறந்திருக்காங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
ஜி, உதயநிதி அவர்களோட சனாதனம் குறித்து அவர் பேசியது குறித்து தொடரப்பட்ட வழக்குல இப்போது அவருக்கு நிபந்தனை ஜாமீனை கொடுத்திருக்கிறது பெங்களூரு நீதிமன்றம். இந்த வழக்கோட நகர்வுகளை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, இந்த வழக்கு அடிப்படையில சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒண்ணு தீவிர நாசிய மார்க்சிஸ்டுகள் சென்னையில போட்டாங்க. இதுக்கு ஒரு 10 நாளோ 15 நாளோ முன்னாடி பூந்தமல்லியிலயோ இல்ல ஆவடியிலயோ ஒண்ணு திராவிட ஒழிப்பு மாநாடுன்னு போட்டு பர்மிஷன் வாங்கி பண்றப்போ அதை பர்மிஷன் கொடுக்காம அவங்களெல்லாம் கைது பண்ணி ஒரு கல்யாண மண்டபத்தை வச்சிருந்தாங்க பாரிசாலன் போன்றவர்களை. நான் அதை கோட் பண்ணி அதை நீங்க ஒழிப்பு மாநாடு பண்ணீங்கன்னா இது மாத்திரம் எப்படி நடத்தலாம் அப்படின்னு சொல்லி சிஎம் போக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்குமே ட்வீட் போட்டு பார்த்தேன். ஐ மீன் அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு வாரம் முன்னாடியே போட்டேன். ஆனால் அதை தாண்டி இது நடந்தது. சரி, இவங்க ஒழிப்பு மாநாடுன்னு சொன்னால் அதுல வந்து இவர் என்ன, அது அவங்களுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையா ரொம்ப தெளிவா பார்க்கணும்னா 4ஆம் தேதியோ என்னமோ இது நடந்துச்சு, 2ஆம் தேதி நினைக்கிறேன் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி இதுல முரசொலியில இந்த திராவிட சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு போடாம சனாதன வெறுப்பு மாநாட்டில் உதயநிதி பேசினார்னு தான் போடுறாங்க. அப்போ வச்ச தலைப்பே சரியில்லைன்னு சொல்லி முரசொலிக்கு தெரியுது. ஆனால் இங்க அவர் என்ன பேசினார்னு பார்த்தால் சனாதனம் ஒழிப்பு மாநாடு என்ற பெயரே சரியாக உள்ளது. சனாதனம் என்பது முழுமையாக அழிக்க வேண்டியது, டெங்கு மலேரியா போல அப்படின்னா லூசுத்தனமாக கிட்டத்தட்ட அர்த்தம் இல்லாத உளறலாக பேசினார். சனாதனம்னா முதல்ல என்ன அப்படின்னு சொன்னால் இந்து மதத்துக்குரிய பெயர் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும்னு சொன்னால், இப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்ப நம்ம கிறிஸ்தவர்கள் இந்து மதத்தை ஒழின்னு சொன்னா எல்லாரும் சண்டைக்கு வருவாங்க அப்படின்னு, இந்த சனாதனம்னா நமக்குள்ள இருக்கிற இந்த பிரிவினைகள், அதாவது ஜாதி பிரிவினைகள் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு வேணும்னே ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. இப்ப உதாரணமா சீமானு, அதுக்கப்புறம் அந்த இது ஒரு இது ரஜித் படத்துல ஒரு பாட்டுல கூட வரும், முருகரை கடவுள்னு சொல்லாம முப்பாட்டுங்கிற வார்த்தையை யூஸ் பண்றது. கிட்டத்தட்ட வைரமுத்துவும் அந்த ஆண்டாள் பற்றிய பேச்சுல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் பலராமனை பத்தி புறநானூர்ல இருக்கு, அவர்கள் பழம்பொருட்கள், பரம்பொருள் இல்லைங்கிறார். அப்ப என்னன்னா கடவுள் இல்லைங்கிற திணிப்பை கொண்டு வராங்க. அதாவது நாமெல்லாம் முன்னோரை தான் வழிபட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இந்து மதத்தில் நாம் உண்மையான கடவுளை வணங்கவில்லை, அவங்க சொல்ற பைபிள் கதை கடவுள்கள் தான் உண்மைன்னு கொண்டு வரதுக்காக இப்படி இந்த முப்பாட்டங்கிற வார்த்தையை திணிக்கிறது. அதுக்கு அடுத்ததாக சனாதனம் என்பது இது ஜாதி பிரிவுகளை குறிக்கிறதுன்னு இவங்களா ஒரு இன்டர்பிரேஷன் பண்ணிக்கிறாங்க. ஆனா அந்த மீட்டிங்லேயே திரு வீரமணி அவர்கள் சனாதனம் என்றால் இந்து மதத்தை தான் குறிக்கிறது அப்படின்னு அந்த மீட்டிங்லேயே உதயநிதிக்கு முன்னாடியே பேசியிருக்கார். அதே போல சனாதனம் என்பது இந்து மதத்தை குறிக்கிறதுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு பாட புத்தகத்திலையும் இருக்கு. எனவே இவர்களுடைய இந்த இன்டர்பிரேஷன் பைத்தியக்காரத்தனம், இவர்கள் சர்ச் கொத்தடிமையாக அதுக்கு வேற அர்த்தம் கொடுக்க பாக்குறாங்கன்னு தெரியும். இப்ப இதை எதிர்த்து வழக்குகள் முன்னாடி ஒரு 7 ஸ்டேட்லயோ 6 ஸ்டேட்லயோ போட்டிருந்தாங்க. இவர் என்ன பண்ணார்னா, அர்ணப் கோஸ்வாமி வழக்கை சுட்டி காட்டி அவருக்கு எதிரான வழக்குகளை எல்லாம் கிளப் பண்ணி எனக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு இடத்துல நடத்தணும்னு கேட்டப்போ இவருக்கு என்ன சொல்றாங்க, அவரு ஒரு பிரஸ்காரரு, அவருக்கு எதிர்த்தாப்புல வழக்கு போடுறது வேற, நீங்க வந்து ஒரு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மந்திரியாக இருக்கீங்க. இவர் மேல மாத்திரம் இல்ல, உச்ச நீதிமன்ற வழக்குல இவரோட எம்பியாக இருக்கிற நீலகிரி எம்பியாக இருக்கிற ஏ ராஜா மற்றும் சேகர் பாபு இந்த 3 பேர் மேலேயும் போட்டிருக்காங்க. நீங்கெல்லாம் சட்டப்படியாக எம்எல்ஏவாக எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுறப்போ நீங்க உங்களுக்கு ஓத்து எடுக்கிறீங்க. அப்கோர்ஸ் அந்த ஓத்தே காமெடி, அது அடுத்த வருவோம். அந்த ஓத்து எடுக்கிறப்ப அனைத்து மக்களையும் இந்திய, நான் இந்தியன், இந்திய மக்கள் அனைவரையும் ஒன்று போல சம ஒரே மாதிரி பார்ப்பேன்னு ஓத்து எடுத்துட்டு வரீங்க. அப்புறமா நீங்க மந்திரியா ஓத்து எடுத்துருக்கீங்க. உங்க பொறுப்பை மீறி கீழ்த்தரமான பேச்சு அப்படி இருக்கிறப்போ நீங்க அந்தந்த ஹைகோர்ட்ல ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். மீறி அந்தந்த ஹைகோர்ட்ல உங்களுக்கு ஜாமீன் கிடைக்கலன்னா வாங்கன்ட்டாங்க. சோ இப்போ பாட்னால பீகார்ல முதல்ல கூப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன், இப்ப கர்நாடகால கூப்பிட்டுருக்காங்க. சரி, கர்நாடகால போனா அங்க அவர் போகிறது அக்யூஸ்டா போறார். அவர் உங்களுக்கு வந்து இரு பிரிவுக்கு எதிராக வெறுப்பு பேச்சு பேசினார், குறிப்பாக இந்து மதத்தை இழிவாக பேசினார்ங்கிறது வழக்கு. அவர் அக்யூஸ்ட். அப்ப அக்யூஸ்டா போறவர் என்ன பண்றாருன்னா, நான் யாரு, நான் வந்து தமிழகத்தின் ஆட்சி செய்யற ராஜாவுடைய பையன்னு சொல்லி அங்க இருக்கிற அரசு வக்கீலுடைய அலுவலக ஆபீஸ் அறைக்குள்ள போய் கேபின்ல போய் உட்கார்ந்து இருக்காரு மிஸ்டர் சேர்ல. அங்க இருந்து வந்தாராம் எதிர்த்தாப்புல இருக்கிற ப்ராசிக்யூட்டர், ஐயா you accused, வந்து வெளில உட்காருங்கன்னு வந்து வாயை மூடிட்டு வெளில வந்து உட்கார்ந்துட்டாராம். சோ அதுக்கப்புறமாக அங்க நான் வந்து பேசினது சற்றே தவறுன்னு சொல்றாங்க, அதுக்காக எனக்கு ஜாமீன் கொடுங்கன்னு கேட்டு 1 லட்சம் ரூபாய் கொடுத்து வந்திருக்காரு. இப்போ பிரச்சனை என்னன்னு பார்க்கணும்னு சொன்னால், வெறுப்பு பேச்சு பேசினால் கம்ப்ளைண்டே கொடுக்காம நீங்க அதை கேஸ் ஃபைல் பண்ணணுங்கிறது சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட். இப்போ சுப்ரீம் கோர்ட் இவருடைய பேச்சு பொறுப்பற்ற பேச்சுன்னு சொல்லிடுச்சு. இதே மாதிரி இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கேஸ் போட்டாங்க. அது நீதிபதி சுமந்த் சாமி, நான் மிஸ்ஸஸ் சுமந்த் ஸ்ரீராமனுடைய மனைவி கீழே வந்துச்சு. அவங்க அந்த வழக்கை முழுசா விசாரணை பண்ணிட்டு அவங்க ஒரு ரெண்டு வேளை அந்த கேஸ்ல பிரேயர் என்னன்னு சொன்னால், அதாவது இந்து முன்னணி கோரிக்கை என்ன என்றால், இவர் இவருடைய பதவி பிரமாணத்தைக்கு எதிராக மக்கள் இரு பிரிவுக்கு எதிராக, ஒரு பிரிவை அவமானப்படுத்துவதாகவும் கீழ்த்தரமாக பேசி இதை மீறினதால் தகுதி நீக்கம் செய்யணும்ட்டாங்க. ஆனால் ஜட்ஜ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவர் பேர்ல எந்த வழக்குமோ எங்குமே தண்டனை தரப்படாத நிலையில நான் வந்து தகுதி நீக்கம் செய்ய முடியாது அப்படின்னு அதை தள்ளுபடி செஞ்சால் கூட அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த அவர் என்ன பேசினார், அதாவது இதுல இன்னும் ஒரு சின்ன விஷயத்தை சேர்க்கணும்னு சொன்னால், திரு உதயநிதி அவர்கள் பேசியது உங்களுக்கு புதிய தலைமுறை மற்றும் பாலிமர் போன்ற சேனல்களில் ஆன்லைன்ல வீடியோ போட்டிருக்காங்க, யூடியூப்ல இன்னைக்கும் இருக்கு. ஆனால் சட்டம் நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தணும்னு சொன்னால் யார் அதை ஷூட் பண்ணாங்களோ, இப்ப நீங்க நாரதர் மீடியா வீடியோ போட்டா கூட நான் அந்த அவங்க என்ன கேட்பாங்கன்னு சொன்னால், இது எடிட் பண்ணாத ரா ஃபுட்டேஜ் தானா அப்படின்னு சர்டிஃபிகேட் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு அதுவும் ஏஐ எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எடிட் என்ன வேணா பண்ணலாம். அது அந்த இதை வந்து இந்த வழக்கு போடுறவங்க புதிய தலைமுறையிலையும் பாலிமர்லையும் கேட்டால் திமுக ஆட்சிக்கு பயந்து அவர்கள் அதை கொடுக்கறதுக்கு மறுத்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் என் நண்பர்கள் உங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருந்தா கேளுங்கன்னாங்க. ஆனால் அது முடியல. நான் என்ன பண்ணேன்னால் முரசொலி பத்திரிகையும் விடுதலை பத்திரிகையும் எடுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் நீதிபதியே ஏதோ ஒரு சேனலுக்கு எழுதி இது அன்எடிட்டட் ஃபுட்டேஜ் அப்படின்னு சர்டிபிகேஷன் வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, திரு உதயநிதி தமிழ்ல பேசினதை இங்கிலீஷ் டிரான்ஸ்கிரிப்ட ஜட்மெண்ட்ல போட்டாரு. இப்போ எந்த ஹைகோர்ட்ல போனாலும் இவர் பேசியது ஆத்தென்டிக்காக ஜட்மெண்ட்ல இருக்கு. எனவே இவர் நான் தப்பா பேசினேன், பேசினது தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு இன்னும் சொல்ல முடியாது. இந்த வழக்குகள் முறையாக நடந்தால் இவர் தன்னுடைய பதவி பிரமாணத்தை மீறியதால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு மீண்டும் 6 ஆண்டுகள் போட்டியிட முடியாதுன்னு கூட வரலாம். ஆனால் இந்திய நீதிமன்றங்கள் அந்த அளவுக்கு கடுமையாக போகுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இதை மீறி இன்னொன்னு பார்க்கணும் சார். உதயநிதிங்கிறவர் யாரு சார்? அவரு திமுக கட்சி கழகத்தின் தலைவருடைய மகன் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்திருக்கார். நீங்க 2017ல திரு ஸ்டாலின் அவர்களை ஒரு பேட்டியில கேட்கிறாங்க, உங்க குடும்பத்துல இருந்து வேற யாராவது பதவிக்கு வருவார்களா, அரசியலுக்கு வருவார்களா அப்படின்னாலும் என்னுடைய மகனோ மருமகனோ யாரும் வரமாட்டார்கள் அப்படின்னாங்க. அதே மாதிரி உதயநிதியை கேட்டா அவரும் அதே மாதிரி சொல்றாரு. திரு கனிமொழி அம்மையாரை கேட்டால் அவர் அரசியல்லையே இல்லையே அப்படின்னாங்க. அப்புறம் கொஞ்ச காலம் கழிச்சு அரசியலுக்கு வர்றார் உதயநிதி. அப்ப கேட்டா நான் அரசியலில் சாதாரண தொண்டனாகத்தான் இருக்கிறேன், கட்சிக்காக முழு நேரம் பாடுபடும் சீனியர்கள் இருக்கும் பொழுது நான் எந்த பதவியும் கோர மாட்டேன், பதவிக்கு வரமாட்டேன், நான் அரசியல் கத்துக்கணுங்கிறார். இப்போ இவருடைய செயல்பாடுகளை நம்ம இதெல்லாம் இது 2016-17க்கு அப்புறம் தான். இவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமாங்க? தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? 2006ல 2004ல மன்மோகன் சிங் ஆட்சி வருது, அதுல அமைச்சரவையில திமுக சேர்ந்துருச்சு. அப்போ அதுக்கப்புறம் 2006 தேர்தல்ல திமுக தமிழக அரசுல ஜெயிக்குது. இது ஜூன் மாசம். அப்போ 2006 சட்டசபை தேர்தல் வேட்பு மனுல ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் 2 பேருடைய மொத்த சொத்தே 6 கோடி ரூபாய் தான். வருமானம் இன்னும் ரொம்ப கம்மியா இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனால் நவம்பர் மாசம் பதவிக்கு வந்து 5 மாதத்தில் நவம்பர் மாதம் வாக்குல உங்களுக்கு இப்பொழுது ஸ்டாலின் இருக்கிற தேனாம்பேட்டையில் சேமியஸ் ரோடு பக்கத்துல அவர் ஒரு வீடு வாங்கியிருக்காரு. அது 13 கோடி ரூபாய்க்கு அங்க வாங்குறப்ப இவர் என்ன பண்றாருன்னா, ஸ்னோ ஹவுசிங் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி மூலமாக அந்த கம்பெனிக்கு திரு உதயநிதி ஸ்டாலின் 11 கோடி ரூபாய் கடன் கொடுத்து, 11 கடன்னா அப்ப ரெடி கேஷா இவர்கிட்ட இருக்கணும். அன்னைக்கு தேதியில அவருடைய இப்ப ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வரல, ஈவன் சினிமா நடிகராக கூட அவர் பிரபலமாகல. அப்படி இருக்கிறப்ப 11 கோடி ரூபாய் எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியாது. 11 கோடி ரூபாய் அவர் கொடுக்க ஸ்டாலின் பெயரில், என் பெயரில் வீடோ காரோ எதுவுமே இல்லைன்னு ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இவருடைய 2021 தேர்தல் அபிடவிட்ல ஸ்னோ ஹவுசிங்க்கு நான் கொடுத்த வட்டி இல்லா கடன் காட்டியிருக்கார். இப்ப 2006ல இவருக்கு எப்படி இந்த பணம் வந்தது, இதை ஏன் IT department செய்யுதுன்னு தெரியல. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இவர் 2018 19 காலகட்டத்தில் ஒரு சினிமாக்கு புக் ஆகிறார்.
அந்த கதையை இவரிடம் சொல்லி ஓகே செய்து இவருக்கு பிறகு கிருத்திகா உதயநிதியும் கேட்டுட்டு இவருடைய கேரக்டருக்கு இது நல்லா பொருந்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை தயாரித்தவர் திரு ராம சரவணன் சொல்லிட்டு ஒரு மூத்த தயாரிப்பாளர். இதற்கு முன்னாலே 2-3 படம் பண்ணியிருக்கார். அந்த படத்தின் டைரக்டராக திரு KS Athiyaman, அவரும் ஒரு பல வெற்றி படங்களை தந்தவர். இது ஒரு பேய் படமாக, டபுள் ஹீரோயின் படமாக இவரை புக் செய்கிறார்கள். படம் முழுக்க முழுக்க வெளிநாட்டில் எடுக்கப்பட்டது. அந்த படத்தை எல்லாத்தையும் முடிச்சு 90% மேல முடிஞ்சு போயிடுச்சு. ஃபைனல் எடிட்டிங்கும் ஒரு சில ஷார்ட்ஸையும் முடிக்காம இருக்கு. ஒரு 13 நாள் ஷூட்டிங்க்கு திரு உதயநிதி கொடுக்கணும். அந்த 13 நாள் இவர் கொடுக்காததுனால அந்த படத்தில் வேலை செய்த மற்றவர்களுக்கு பண சம்பளம் முழுமையாக கொடுக்க முடியாம அந்த தயாரிப்பாளர் கஷ்டப்படுகிறார். இதுக்காக இவர் பேச்சுவார்த்தை நடத்தி உதயநிதி ஸ்டாலின் வரணும்னு சொன்னப்ப உதயநிதியுடைய பர்சனல் மேக்கப் மேன் போன்றவர்களுக்கு சம்பள பாக்கிய கொடுக்கணும் ஃபர்ஸ்ட்னு அதையும் கொடுத்துட்டாராம் தயாரிப்பாளர். ஆனால் அப்படியும் வரல. பேச்சுவார்த்தைக்கு வராம இவர் போய் இவர் உதயநிதி ஸ்டாலினுடைய மேனேஜரை சந்தித்தால் அவர் சமமாக மதித்து கூட பேசாம இன்சல்ட் பண்றாராம். இத அந்த திரு ராமசரவணன் பேட்டியில கொடுத்திருக்கார். அவர் இவர் பேர்ல வழக்கு போட்டிருக்கார். அதாவது எனக்கு மொத்தம் இந்த படம் எடுக்கிறதுக்கு 13 கோடி ஆயிடுச்சு. 2019 கொரோனா வந்த போல நின்று போய் இப்ப 5 வருஷம் ஆனதுனால வட்டியோட 25 கோடி திருப்பி கொடுங்க, இல்ல படத்தை நடிச்சு கொடுங்க அப்படின்னு கேஸ் போட்டிருக்காரு. ஆனால் இந்த ரெண்டு வேலையும் செய்யாம அந்த ராமசரவணன் அவர்கள் தன்னுடைய தொழில் நிமித்தம் துபாய் போயிட்டு திரும்பி வர்ற அன்னைக்கு அவரை கைது செய்யறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க தமிழக போலீஸ். ஆனால் அவர் அதுக்குள்ள வக்கீல கூப்பிட்டு ஏதோ பண்ணதுனால 6 மணி நேரம் ஏர்போர்ட்ல வச்சுட்டு அதுக்கப்புறமாக அரெஸ்ட் பண்ணாம வெளியில வந்துட்டாங்க. அந்த படத்துல இவர் ஒரு பேய் படங்கிறதுனால கடவுள் பக்தி பூஜை வச்சு பேயை ஓட்டுன மாதிரி கதையா அது தன்னுடைய இன்றைய திமுகவில் தான் எடுத்திருக்கும் ஹிந்து வெறுப்பாளன் என்ற அந்த இமேஜ் பாதிக்கும்னு அவர் முடிக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இந்த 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 இந்து வெறுப்பாளங்கிறது உண்மையான்னு பார்த்தால் இவர் 2014லயே என்னமோ ஒரு படம் நயனதாராவோடு நடித்த பொழுது இவர் வந்து பழனியில காவடி தூக்கினாருங்கிற செய்தியும் பட போட்டோஸும் இன்னைக்கும் இன்டர்நெட்ல இருக்கு. சோ அரசியல்ல வந்தப்புறம் இவர் வந்து இந்து வெறுப்பாளராக காட்டிக்கிறார். இப்ப கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் பேட்டி கொடுத்தவர் கிறிஸ்தவ மீட்டிங்ல போயிட்டு நான் கிறிஸ்தவன், என்னுடைய மனைவி கிறிஸ்துவச்சி, இதை கேட்டால் கடவுள் பக்தர்களான தமிழர்களுக்கு, அவர் பாஷையில சங்கிகளுக்கு வெறுப்பு வரும். சங்கிகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷங்க, நீங்க கிறிஸ்தவர், நீங்க தமிழர் விரோதின்னு ஒரு உண்மையை சொல்லிட்டீங்கன்னு தான் ஆகுது. இப்போ இந்த வழக்கை சட்ட நீதிமன்றம் எடுக்கணும். இதை விட இன்னொன்னு எடுத்துக்கங்க, அதாவது 2019 தேர்தல் பொழுது இவர் என்ன பேசினார்னு சொன்னால், திரு அருண் ஜேட்லி அவர்களும், இல்ல 21 தேர்தல் நினைக்கிறேன், அருண் ஜேட்லி அவர்களும் திரு சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களும் மோடி அவர்களால் அதிக வேலை பளுவினால் கொல்லப்பட்டார் அப்படின்னே பேசினார். இப்ப இவர் இன்னைக்கு எம்எல்ஏவா எந்த தொகுதியில ஜெயிச்சிருக்காருன்னு சொன்னால், இவர் ஜெயிச்சிருக்கிறது உங்களுக்கு சேப்பாக்கம் தொகுதி. சேப்பாக்கம் தொகுதியில எம்எல்ஏவாக இருந்தவர் பழக்கடை அன்பழகன் அப்படின்னு சொல்லிட்டு டி நகர்ல அந்த சரவணா ஸ்டோர்ஸ் கார்னர்ல அங்க இருந்த பழக்கடை ஜூஸ் கடை வச்சிருந்த அந்த பரம்பரையை சேர்ந்தவர். அவரை கொரோனா போது வாருங்கள் ஸ்டாலின் அழைக்கிறார்னு ஏதோ ஒரு ப்ரோக்ராம் பண்ணப்ப அதுல வந்து அவர் கொரோனா வந்து இறந்து போனார். 60 வயதுக்கு மேலானவர்கள் வீட்டை விட்டு வெளியில வர வேண்டாம் அப்படின்னு சொன்னப்ப எதற்காக அவரை ஏற்றுக்கொண்டார்கள்? இப்ப அவருடைய கொலைக்கும் திரு உதயநிதியும் ஸ்டாலின் தான் காரணம்னு சொன்னால், உதயநிதி அக்யூஸ் பண்ணது சரி என்று சொன்னால் அந்த அக்யூஸ்மெண்ட் இவருக்குமே பொருந்தும். எனவே உதயநிதி ஒரு ஆபாச பேச்சாளராக திரு எடப்பாடியை பத்தி கேவலமா பேசுறாரு. இதெல்லாம் வந்து அதே போல இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை புகழ்ந்து பேசுறார். அவ்வளவு கீழ்த்தரமான ஆபாச பேச்சாளர் புகழ்ந்து பேசுறார். எனவே உதயநிதி அந்த போஸ்டுக்கு தகுதியானவராக காணப்படல. எனக்கு வந்த செய்தி, சனாதன வழக்குல அவர் பேர்ல வழக்கு வந்துருச்சுன்ன உடனே தான் அரசியலை விட்டே விலகிட்டு தன்னுடைய சகோதரியின் கணவர் போல பிசினஸ் மாத்திரம் பாத்துக்கிறேன்னு சொன்னாராம். ஆனால் ஜாதகம் பார்க்கப்பட்ட இவருடைய ஜாதகம் தான் ஸ்டாலினியே சீஃப் மினிஸ்டரா வச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுனால அவர் தாயார் வேண்டுகோளுக்கு எனக்கு அப்ப என்ன டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காராம். இப்ப இதை தாண்டி பாத்தீங்கன்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திருச்சியில இது கிறிஸ்துவ லுத்ரன் சபைன்னு இருக்கு. அவங்களுக்கு தஞ்சாவூர்ல ஒரு ஸ்கூல் இருக்குங்க. அந்த ஸ்கூல்ல ஒரு ஹிந்து பெண்மணியை டீச்சர் ஆக்குறதுக்கு அந்த லுத்ரன் சபை பிஷப் வந்து 32 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கி அந்த டீச்சரையும் கிறிஸ்துவரா மாத்தினாரு அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து வழக்கு போட்டு வந்திருக்கு. அந்த பிஷப் பேர்ல அந்த சர்ச்சை சேர்ந்தவர்கள் வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா அந்த பிஷப் ரொம்ப புத்திசாலிங்க. அவர் என்ன பண்றாரு, உதயநிதி ஸ்டாலினை போய் புடிச்சு எதுக்கு பணம் கொடுத்தாரு தெரியுமா? திமுகவின் இளைஞர் அணிக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறாருங்க லுத்தரன் சபை சார்பா. மக்கள் சர்ச்சுக்கு கொடுக்கிற காணிக்கையை எடுத்து திமுக இளைஞர் சபைக்கு இளைஞர் அணிக்கு எப்படி பணம் கொடுக்கலாம்னு தெரியல. அதே மாதிரி எடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ அந்த முரசொலி ஆபீஸ் இருக்கிறது பஞ்சமி நிலங்கிற ட்ரஸ்ட் இருக்கு. முரசொலி ட்ரஸ்டுக்கு இவர் அமைச்சராக முன்னால் வரைக்கும் இவர் தான் தலைவராக முக்கியமான பொறுப்பில் இருந்தவர். இப்ப இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் 2G வழக்கு எடுத்துக்கோங்க. 2G வழக்குல கலைஞர் டிவிக்கு 200 கோடி ரூபாய் உங்களுக்கு லஞ்சம் கொடுத்ததாக வழக்கு. அது லஞ்சம் இல்லை என்று மாற்றுவதற்காக சிபிஐ விசாரணைக்கு ராஜாவை நேரடியாக விசாரிக்க போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி இவங்க கணக்கை மாத்தி எழுதுறாங்க. அதாவது கலைஞர் டிவிக்கு அது கடனாக கொடுக்கப்பட்டது. ஷாஹித் பால்வா அப்படிங்கிறவர் பூனால இருக்கிறவர் கம்பெனி, பாம்பே மகாராஷ்டிராவை சேர்ந்த கம்பெனிக்காரர் 200 கோடி ரூபாய் கடன் கொடுத்தார். அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, திருப்பி இன்னொரு ஊழல். இந்தியா சிமெண்ட்ஸ் போன்ற கம்பெனிகள் கலைஞர் டிவியில அடுத்த 5 ஆண்டு விளம்பரத்துக்கு அட்வான்ஸ் தராங்களாங்க. இப்ப நீங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, நீங்க உங்களுக்கு இந்த ப்ரோக்ராமுக்கு முன்னாடி இந்த ஒரு நிமிஷம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும் 4 கம்பெனியை கேட்டீங்கன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி உங்கள்கிட்ட இருந்து நீங்க பணம் வாங்குறதுக்கு உங்களுக்கு 3ல இருந்து 6 மாசம் ஆகும். சரி போட்டுக்கங்க அப்படின்னு ஒண்ணு கொடுத்துட்டு 90 டேஸ்னு போட்டு கொடுப்பாங்க. 90 டேஸ்ங்கிறது இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும். ஆனால் கலைஞர் டிவி அன்னைக்கு ஆரம்ப கட்டத்துல இருந்து மக்கள் வியூ இல்லாத டிவிக்கு அவர்களுக்கு 50 கோடி 100 கோடின்னு 4 பேர் அட்வான்ஸ் கொடுத்தாங்க. இதுவும் ஒரு கலைஞர் டிவியில முக்கிய டைரக்டராக இருந்தவர் உதயநிதி. அந்த சார்ஜ் ஷீட்ல எஃப்ஐஆர்ல இவருடைய பெயரும் இருக்கிறது. ஆனால் இவரை அதற்கு அந்த வழக்குல என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், அதை விசாரித்த சிபிஐ நீதிமன்றம் 2014க்கு முன்னாடி போட்ட பேப்பருக்கு அப்புறம் பிஜேபி அரசு வந்தப்புறம் எந்த ஒரு புதிய விஷயத்தையும் சேர்க்க முடியாததுனால ஏ ராஜா, கனிமொழி போன்றவர்களும் அதிலிருந்து வந்துட்டாங்க. அந்த வழக்கை முறையாக கொண்டு சென்றால் திரு உதயநிதி மாட்டிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக இவர் நான் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லிக்கிறார். இது வந்து அவருடைய மனைவி கிருத்திகா உதயநிதி அவர்கள் சிஎஸ்ஐ பிஷப்பாக இருந்தவர் பேத்தி. ஆனால் இதையெல்லாம் ஏன் இத்தனை நாள் மறைச்சாங்க? ஒரு கிறிஸ்டியன் மீட்டிங்ல போய் சொல்றாரு. அங்க போய் நான் நாத்திகர் தான் ஏன் சொல்லிக்கல? அதாவது இவர் வந்து ஒரு போஸ்ட் போடுறாரு, அதாவது பிள்ளையார் சிலையோட வந்த ஒரு போஸ்ட். இதுக்கு முன்னாடியே நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அட்மின் புகழ் ஸ்டாலின்னே சொல்லலாம். பிள்ளையார் சதுர்த்திக்கு 2016லயோ என்னமோ வாழ்த்து போடுறாங்க ஸ்டாலினுடைய பேஸ்புக் பேஜ்ல இருந்து. உடனே அடிச்சு பதறி என்னுடைய அட்மின் என்ன என் சார்பாக போட்டுட்டார், இது தவறுன்னு அதை டிலீட் பண்றாங்க. அதே போல இவர் பிள்ளையார் பொம்மையை எடுத்து போட்டோ போட்ட உடனே உடனே திருப்பி பதற்றம். உடனே இது வந்து வெறும் மண் பொம்மைன்னு சொல்லி என்னை இதை வந்து நாளைக்கு கரைக்க போறாங்க அப்படின்னு ஒண்ணு ஒரு நாள் ராத்திரி வச்சுக்கிறேன்னு என்னுடைய மகன் கேட்டதுக்காக நான் வந்து இத போட்டோ எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு போடுறாங்க. எதற்காக இந்த பேச்சு? சரி, ஈவேரா காலத்துல இருந்து தமிழ் மக்களுடைய நம்பிக்கைகளை இழிவுபடுத்துறது தான் திராவிட பண்ணையாரியம் அப்படின்னு ஆயிருக்கு. இவர் ஏன் முதல்ல ஏங்க உட்கார்ந்து இதுல சேப்பாக்கம் தொகுதியில் நிக்கிறாரு? இவருடைய எந்த மெட்ராஸ்ல எந்த தொகுதியில வேணா நிக்கலாமே. உதாரணமாக ஸ்டாலினுடைய அல்லது திரு கருணாநிதி நின்ற 1000 விளக்கு தொகுதியில நிக்கலாமே. ஏன்னால் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில முஸ்லிம்கள் அதிகம், அந்த ஓட்டை வாங்க முடியும். எனவே ஜாதியவாதம், இனவாதம், மதவாதம் தூண்டியே ஜெயிக்கிறது தான். கனிமொழி அம்மையாரை கொண்டு போய் இங்க இருந்து எங்க நிக்க வைக்கிறாங்க? தூத்துக்குடியில. ஏன்னா கனிமொழியுடைய தாயார் கருணாநிதி பாஷையில துணைவி வந்து உங்களுக்கு நாடார் மதம். அதனால இன்னும் சொல்ல போனா கனிமொழி இவர் என்ன சொன்னார்னா, இந்த வழக்கு இப்ப நம்ம பேசினோமே, இந்த வழக்குல சனாதன ஒழிப்பு இது எங்க ஈவேரா அண்ணாதுரை காலத்திலிருந்து எங்கள் கொள்கை, அதனால் இதற்காக நான் பதவி இழந்தாலும் பரவாயில்லைன்னாங்க. ஆனா கனிமொழி அம்மையார் என்ன பண்ணாங்க தெரியுமாங்க? 2019 தேர்தல்ல அவருடைய ட்விட்டர் ஹேண்டில்ல மேல வந்து ஈவேராவை கார்ட்டூன் போல படம் போட்டிருந்தாங்க. ஆனால் எலெக்ஷன்ல நிக்க போறேன்னு சொன்ன உடனே அந்த ஈவேரா படத்தை வைத்திருந்தால் ஓட்டு விழாதுன்னு சொல்லிட்டு நாடார்களுடைய ஒரு அடையாளமாக பார்க்கிற பனை மரத்தை போட்டுட்டு ஈவேராவை தூக்கி எறிந்தார்கள். இப்ப இதை விட அடுத்த காமெடி பாத்தீங்கன்னு சொன்னால், 2 நாளைக்கு முன்னாடி திமுக எம்பிக்கள்லாம் போய் பதவி ஏற்கிறாங்க. அதுல 9 பேர் உதயநிதி வாழ்க, இளைஞர் தலைவர் உதயா வாழ்க, திமுகவின் எதிர்காலம் உதயா வாழ்க, தமிழகத்தின் எதிர்காலம் உதயநிதி வாழ்க அப்படின்லாம் பேசியிருக்காங்க. அதுல தயாநிதி மாறன் அவர்கள் இது பண்ணும் போல தமிழ் வாழ்கன்னு முதல்ல சொல்றாரு, அப்புறம் ஈவேரா வாழ்கன்னு சொல்றாரு. ஐயா, தமிழ் வாழ்கன்னு நீங்க சொன்னீங்கன்னு சொன்னால், ஈவேரா சொன்னது என்னன்னு சொன்னால், ஈவே ராமசாமியார் அவர்கள் தமிழ் சனியன், தமிழை ஒழிக்கவே நான் திராவிடம் என்ற பெயரை எடுத்தேன்கிறார். திரு அண்ணாதுரை அவர்கள் 1968ல உங்களுக்கு உலக தமிழ் மாநாடு நடத்துறாருன்னு சொன்ன உடனே உடனே ஐயோ தமிழை வாழ்த்துறாங்களே இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, தமிழ் ஏன் காட்டி மிராண்டி பாஷை அப்படின்னு ஒரு புக்கு போட்டார். இப்ப இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப அதே புத்தகத்தை வீரமணி வெளியிடுறப்ப ஈவேரா வச்ச பேரை வைக்கலைங்க. இப்ப என்ன பண்றாங்க, தமிழும் ஈவேராவும் இல்ல தமிழும் பெரியாரும் அப்படிங்கிற பேர்ல வைக்கிறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆரியர்களின் கொள்கைகளையே அப்படியாக தமிழ் இலக்கியமாக இலக்கண நூலாக மாற்றிய தமிழ் துரோகி அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்தை இகழுறாரு. இன்னைக்கு அந்த புத்தகத்தை நீங்க போய் வாங்கலாம். இன்னும் சொல்ல போனா, நான் வேற ஏதோ புக்கு, நான் ஏன் நாத்திக நானேன் அப்படின்னு சொல்லிட்டு திரு இவர் பெட்ரன் ரசன் அப்படின்னு நோபல் பரிசு பெற்ற இலங்கை இங்கிலாந்து அறிஞருடைய தமிழ் நூலை இவங்களுடைய தீகாவுடைய பதிப்பகத்துல வச்சிருந்தாங்க. அதை வாங்க போனா இந்த புத்தகத்தை இலவசமா கொடுத்தாங்க. எனக்கு வேணாங்க, ஈவேரா புக்கெல்லாம் நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு, இல்லைங்க இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி என் கையில திணிச்சாங்க. ஆனால் அந்த புத்தகத்துடைய ஒரிஜினல் பேர் தமிழ், ஈவே ராமசாமியார் வச்ச பேர் தமிழ் ஏன் காட்டு மிராண்டி பாஷை. அதுல என்ன சொல்றாருன்னா, மற்ற எந்த தொழிலுக்கும் லாயக்கற்ற வேலையற்றவன் மட்டுமே தமிழை வைத்துக் கொண்டு பிழைப்பான் அப்படிங்கிறத. பத்தி யார சொன்னாருன்னு தெரியல, கருணாநிதியை சொன்னாரா, அண்ணாதுரையை சொன்னாரா, அல்லது தமிழ் வாழ்கன்னு சொல்றவங்களை சொல்றாரான்னு தெரியல. இதுதான் ஈவே ராமசாமியார் கொள்கை. ஈவே ராமசாமியார் தன்னுடைய கடைசி பேச்சில் கூட சொன்னது 5 கொள்கைங்க. இந்த 5 கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என் பெயரை சொல்ல வேண்டாம். அவர் சொன்னது மதம் ஒழியணும், கடவுள் ஒழியணும், பாப்பா ஒழியணும், காங்கிரஸ் ஒழியணும், காந்தி புகழ் ஒழியணும்னாரு. காந்தியடிகள் 1949 ஜனவரியில செத்து போயிட்டார். இவர் 73ல காந்தி ஒழியணும்னா என்னன்னு எனக்கு தெரியல. அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரோடு ஃபுல்லா போஸ்டர் அடிச்சு வச்சிருப்பாங்க. கருணாநிதிக்கோ ஸ்டாலினுக்கோ பிறந்த நாள் வச்சா வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம் அப்படின்னு போஸ்டர் வைப்பாங்க. வாழ்த்துறதுக்கு யாருக்குமே வயசு தேவையில்லைங்க. நீங்க நல்லா இருக்கணும், கடவுளை வேண்டிக்கிறேன், இயற்கையை வேண்டிக்கிறேன்னா அதுக்கு எதுக்குங்க வாழ்த்த வயதில்லை. இப்போ இவரை விட, உதயநிதியை விட வயதானவர் தயாநிதி மாறன். இவருக்கு மாமா உறவு வருது. அவர் போய் உதயநிதி வாழ்க அப்படிங்கிறார். ஏங்க, உதயநிதி நன்றாக இருக்க ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லணுங்க. நீங்க என்னங்க வாழ்த்து, பெரியவராக இருந்தால் அவர் நல்லா இருக்கணும்னா ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லணும். நீ தமிழ் பண்பாடும் உனக்கு கிடையாது. அந்த தயாநிதியாவது ஒழுங்கா இருக்காரா? தயாநிதி ஜாதி வெறியோடு மாமின்னு சொல்லிட்டு கேவலமாக பிராமண பாஷையில திரு நமது நிதியமைச்சரை பேசினார். தயாநிதி பிரச்சாரத்தின் போது ஒரு இது TNTJ சேர்ந்த ஒரு முஸ்லிம் பிரச்சாரரை வைத்து இந்து மதத்தையும் ராமரையும் இழிவாக பேசினார். இவர்கள் தமிழர்கள் விரோதி அப்படிங்கிறத எல்லா நேரத்திலையும் செய்கிறார்கள். இன்றைக்கு வரைக்கும். ஏன் இவரை விட்டுருங்க, விஜய் எடுத்துங்களேன். நடிகர் விஜய் இப்ப என்ன தமிழ் வெட்டி கழகமா என்ன கழகம், தமிழ் வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்காருங்க. அதுல அவர் ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஆனால் தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து கிடையாதுங்க. ஏங்க நீங்க எல்லாம் தமிழர்களா இல்லைங்களாங்க? இன்னும் சொல்ல போனால் அவர் வந்து அந்த மாஸ்டரா என்னமோ ஒரு படம் வந்தப்ப எதிர்ப்பு வந்தப்ப அவருடைய லெட்டர் ஹெட்ல அவருடைய பேர் ஜோசப் விஜய்னு போட்டுக்கிட்டாரு. இன்னும் சொல்ல போனால் திரு ஜோசப் விஜய் அவர்களை ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருடைய அம்மாவும் அப்பாவும் திருமணம் செய்து கொண்ட பொழுது ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ல திருமணம் செய்து கொண்டு அவருடைய தாயார் இந்துவா தான் இருந்தாங்க. ஆனால் இவரை கிறிஸ்டியன் என்று சொல்லணுங்கிறதுக்காக அவரும் அதாவது எஸ்.ஏச். ஆல்பர்ட் சந்திரசேகரும் இவருடைய தாயாரும் மீண்டும் திருமணம் செய்து கொண்டார்கள். இத இவருடைய விழால, அதாவது நம்ம நடிகர் ஜெயம் ரவியுடைய அப்பா பத்திய ஒரு புக் ரிலீஸ் பங்கன்ல அப்பா அம்மா முன்னாடி கல்யாணம் செய்த ஒரே நபர் விஜயாக இருப்பார்னு பெருமையா எஸ் ஏ சந்திரசேகர் சொன்னாரு. அப்படி இருக்கிறப்ப இப்ப என்னடான்னா சினிமா இவர் இது ஆரம்பிச்ச உடனே நடிகர் விஜய்க்கு இதுவே மதமே கிடையாதுன்னு எஸ் ஏ சந்திரசேகர் பேசுறாரு. ஐ மீன் ஜோசப் விஜய்னு அப்ப ஏங்க பேரை வச்சுக்கிட்டு ஸ்கூல்ல காலேஜ்ல எல்லாம் அவர் பேர் ஜோசப் விஜய்னு பேரை கொடுத்தீங்க? அவரே அவருடைய லெட்டர் ஹெட்டா அதைத்தான் பயன்படுத்தினார். ஸோ இவர்கள் எல்லாம் கிறிஸ்தவராக இருந்து கொண்டு கிரிப்டோ வேடத்தில் தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் அழிக்கணும் தான் இருக்கார் உதயநிதி. இந்த வழக்கை என்னை பொறுத்தவரை நீங்க கேட்ட இந்த சனாதன வழக்குல முதல்ல தமிழக போலீஸ் அரசாங்கம் போலீஸ் வந்து இவர் பெயர்ல வெறுப்பு பேசினார்னு வழக்கு போடணுங்க. வெறுப்பு பேச்சு பேசினதுக்கு வைரமுத்து வழக்க 3.5 வருஷமா நடத்தலைங்க. இவர் அந்த ஜார்ஜ் பொன்னையா வழக்க 2 வருஷத்துக்கு மேல நடத்தலைங்க. ஜார்ஜ் பொன்னையா திமுகவை நாங்கள் போட்ட பிச்சையால் வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி பேசினாரு. அதை தவிர அமித்ஷாவையும் மோடியும் முடிக்கணும் அப்படின்னு பேசினாரு. பூமாதேவி நிலமென்னும் நல்லாள் நகும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்வார். பூமாதேவியை இழிவு செய்தார். இதுக்கெல்லாம் வந்து ஹைகோர்ட் வந்து அவர் பேசியது சட்டவிரோதம் அப்படின்னு ஹைகோர்ட் சொல்லியும் கீழ்கோர்ட்ல வழக்கு நடத்தி தண்டனை வாங்கல. இப்ப இந்த டயத்துல என்னுடைய வேண்டுகோள், வைரமுத்து வழக்காக இருக்கட்டும், ஜார்ஜ் பொன்னையா வழக்காக இருக்கட்டும், அதே போல உதயநிதி பேர்ல மத வெறுப்பு பேச்சு பேசினார், ஒரு பிரிவிற்கு எதிராக பேசினார்ங்கிற வழக்கை போட்டு தண்டனை வாங்கி தர வேண்டும். அதே போல இப்ப இந்த நேரத்துல நான் இவர்களுடைய அஜாக்கிரதையினால் திமுக காரர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக கள்ளச்சாராயம் ஆறாக ஓடுகிறது. 63 பேர் கள்ளக்குறிச்சியில இறந்திருக்காங்க. அந்த ஊர் பேர்களை கருணாநிதிபுரமா இல்ல கருணாபுரமான்னு தெரியலைங்க. நான் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறேன், அவர்களுக்கெல்லாம் மோட்சம் கிடைக்கணும். இன்னும் ஒருவர் சாகாதபடிக்காக கள்ளச்சாராயத்தை மிக விரைவாக தடுக்கணும். ஏன்னா போன வருஷம் இதே மாதிரி 22 பேர் செத்து போனப்பையும் இதேதான் நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம், கைது பண்ணிட்டோம். நாங்க தமிழக அரசின் உள்துறை அமைச்சராக இருப்பவர் திரு ஸ்டாலின். சென்ற வருடம் நீங்க ஆக்ஷன் எடுக்காததுனால 22 இன்னைக்கு 64 ஆயிருக்கு. அதே மாதிரி வெறுப்பு பேச்சுகள் தொடர்கிறது. எனவே வைரமுத்து, அவரை தொடர்ந்து ஜார்ஜ் பொன்னையா வழக்கையும் இப்போ உதயநிதி பேர்லையும் வெறுப்பு பேச்சு வழக்கு போட்டு தண்டனை வாங்கி தரணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி எல்ஜி.
வணக்கம்.